om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, முருகா முருகான்னு எப்போது என் நாமத்தை யார் சொல்லி அழைத்தாலும் அவர்களுக்காக உடனே ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவன் தான் நான் என்று உனக்கு தெரியும் அல்லவா? இப்போது அப்படிதான். உனக்கு என்ன வேணுங்கிறதுல நீ தெளிவா இருக்க. நீ அடைய வேண்டிய விஷயங்களுக்கும் ஆசைப்படுகிறாய். ஆனால் அதை எப்படி அடைவது, என்ன செய்வதுன்னு தெரியாம நீ தவிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் என் பேரை சொல்ல மறந்த பிள்ளையே, என் பேரை சொல்லி கூப்பிடு, உனக்காக நான் ஓடோடி வருவேன்னு உன்னிடம் பேசுவதற்காக இப்போது முருகா முருகான்னு கூப்பிடச் சொன்னேன். என் நாமத்தை சொல்லி அழைத்த என் செல்ல பிள்ளையான உனக்காகவே இப்போது ஓடி வந்துட்டேன். நீ கேட்டது அனைத்தையும் நிறைவாக உன் கைகளில் கொடுத்து உன்னை நிம்மதியாக நான் வாழ வைக்கிறேன் என் செல்வமே. இனிமே உன்னுடைய எந்த முயற்சியும் தாமதமாகாம உனக்கான எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கச் செய்வேன். உன் மனசுக்கு எந்த குறையும் வராம நல்ல மனசுக்கு ஏற்றாற் போலவே நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. கவலைகளாலும் கஷ்டங்களாலும் நிரம்பி இருக்கிற உன் வாழ்க்கையில என் அருளால ஒளியேற்ற வந்து விட்டேன். இனிமே உன் மனசுல எந்த கவலையும் சந்தேகமும் பிரச்சனையும் வராத அளவுக்கு நம்பிக்கையை மலரச் செய்வேன். நீ போகும் பாதையில் என்ன தடைகள் வந்தாலும் நான் உனக்கு வழிகாட்டியாக இருந்து ஒளியேற்றுவேன். உன்னுடைய முயற்சிக்கெல்லாம் என் ஆசீர்வாதத்தோடு நான் வெற்றியை தருவேன். உன் வீட்டில் ஆனந்தம் எப்போதும் நிலையாக நிலைக்கும்படி செய்ய போறேன். உன் மனசுல எந்த குறையும் இல்லாம, உன் வாழ்க்கையில சிரிப்புக்கு எந்த குறையும் வராம செல்வங்களையும் சந்தோஷங்களையும் நிலையானதாக நிரப்ப தரப்போகிறேன் என் செல்வமே. உன் குடும்பத்துல உன் பிள்ளைகளும் இனி நல்ல வழியிலேயே செல்வார்கள். என் அருள் பரிபூரணமாக உனக்கு துணையாக இருந்து உன்னை காப்பாற்ற போது. உன் மனசுலையும் நீயும் எப்போதும் நல்ல எண்ணங்களை வச்சுக்கோ. உன் வாழ்வின் சோகங்களை எல்லாம் அகற்றி உனக்கான சுகத்தை தர வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக ஆக்கி தருவேன். என்னுடைய முயற்சியால உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். எப்போதும் நீ உற்சாகத்தோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். நீ போகும் பாதையெல்லாம் நல்ல நண்பர்கள் உன்னை சுற்றி வருவார்கள். உன் கையில எப்போதும் நல்ல வருமானமும் வரவும் உண்டாகும்படி செய்ய போறேன். அது மட்டுமல்ல, இனிமே உன் வீட்டில் எப்போதும் நல்ல விஷயங்களும் நன்மை தரும் நிகழ்வுகளும் மட்டுமே நடக்கும்படி உன்னை ஆசீர்வதிக்கத்தான் வந்துள்ளேன் என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் உனக்கு சரி செஞ்சு அதில் இருக்கும் சிக்கல்களை எல்லாம் களைந்து சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். உன் முயற்சிகள் அனைத்துக்கும் நான் வெற்றியை தரப்போகிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வைக்கும் போதெல்லாம் அதை முன்னேற்றமாக மாற்றி காட்டுறேன்.
உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும்படியும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். இனி அடுத்தடுத்து உனக்கான நல்ல நிகழ்வுகளும் நல்ல செய்திகளும் உன்னை நோக்கி வந்து சேரும் என் செல்வமே. இனிமே எதுவுமே உனக்கு குறையாகவோ அல்லது நீ குறைப்பட்டு கொள்ளும் விதத்திலோ நடக்காது. உன் வாழ்க்கை பாதையில உனக்கு நிழலாக நான் இருந்து ஒளியை தரப்போகிறேன். இனி எந்த விதத்திலும் உன் உழைப்புக்கு குறைவில்லாம உனக்கு கிடைக்க வேண்டிய பணமும் செல்வமும் சந்தோஷமும் நிம்மதியும் மிக பெருசாக உனக்கு கிடைக்க போகுது. உன் வீட்டில் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan இருக்கும்போது இனி நீ எதற்காகவும் கவலை கொள்ள வேண்டாம். உன் மனசுக்கு தேவையான உறுதியையும் வெற்றியையும் நான் கொடுக்க போறேன். உன்னுடைய முயற்சிகள் எதுவுமே பலனின்றி போகாது. உனக்கு தேவையான பலனை நானே கொடுத்து உன் வாழ்க்கைக்கான புது வாய்ப்புகளையும் கூட கொடுப்பேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கையில நீ நினச்சிக்கிட்டு இருக்க பிரச்சனைகள் எல்லாம் ஒண்ணுமில்லாம போகச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல சோர்வுகள் வராம நீ சோர்ந்து போகாம உற்சாகம் மட்டுமே பொங்கி பெருகி வழியும்படி செய்ய போறேன். உன் வீட்டில் எல்லா நலமும் வளமும் நிறைஞ்சு இருக்க போது. உன் வாழ்க்கையில நீ மற்றவங்களுக்கு முன்மாதிரியா உதாரணமா வாழ்ந்து காட்டி உன்னை பின்தொடர்ந்து எல்லாரும் வரும்படி அந்த அளவுக்கு திறமையையும் ஆற்றலையும் சக்தியையும் வெற்றியையும் உனக்கு கொடுக்க போறேன். தாமதமான விஷயங்களும் இப்போ தப்பாம நடக்க போகுது. உன் மனசுல எப்போதும் நிம்மதி நிறைஞ்சு இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்வில் இருக்கும் துயரங்கள் அனைத்தையும் உனக்கு மகிழ்ச்சியாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது சிறியதாக இருக்கும் முயற்சிகளுக்கெல்லாம் நான் பெரிய வெற்றியை பெற்று தருவேன். உன் மனசுல எப்போதும் கருணை பெருகி பொங்கி வழியட்டும். அதன் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் உயர்த்தி காட்டிடுவேன். உன் குடும்பத்துல எல்லாரும் நல்லபடியா ஆரோக்கியமா நல்ல அறிவோடும் நற்குணத்தோடும் வாழும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் கெடுதலும் குற்றமும் இல்லாம குறைவே இல்லாத நிறைவான வாழ்க்கைய நீ நிம்மதியாக வாழும்படி செய்வதற்காகவே உன்னை தேடி வந்துள்ளேன். இனிமே உன் மனசுல எப்போதும் ஆனந்தம் பொங்கட்டும். உன்னுடைய எல்லா முயற்சிகள்லையும் எந்த தடையும் சிக்கலும் வராம நீ வெற்றியை பெறுவாய். உன் வாழ்வின் இருட்டை போக்க நான் வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே உன் வாழ்க்கைக்கான எல்லாமுமாக ஒளியாக வெளிச்சமாக விடியலாக நான் இருப்பேன். உன் பாதையில் இருக்கும் துன்பத்தை துரத்தி அடிச்சு என் அருளால் உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் நான் வரவழைக்கப் போகிறேன் என் செல்வமே. என் அருளும் ஆசீர்வாதங்களும் பாக்கியமும் உனக்கு கிடைச்சு நீ மகிழ்ச்சியாக வாழ்வதற்கேற்ற காலம் வந்துருச்சு.
உன் உள்ளத்தில் அன்பின் நதி எப்போதும் பொங்கி பெருகி ஓடட்டும். எப்போதுமே என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கிறதால இனி எல்லா விஷயங்களையும் நீ நினைச்சதை விட நீ சிறப்பாக பெற முடியும், நன்றாக வாழவும் முடியும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு துணையாகவே நான் இருக்க போறேன். உன் மனசுல நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் வெற்றிகரமாக உனக்கு முடிச்சு கொடுப்பேன். நீ செய்த ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் பல மடங்கு பலனை தருவேன். உன் வீட்டில் சுபமங்களகரமான நல்ல நிகழ்வுகளையும் நடத்தி கொடுப்பேன். நீ போகும் பாதையில் இருக்கும் தடைக்கற்களை எல்லாம் விலக்கி வச்சு உனக்கு நித்திய சந்தோஷத்தையும் நல்ல உற்சாகத்தையும் கொடுப்பேன். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான வெற்றியை தர உன் அப்பன் murugan வந்த பிறகு இனி நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உன் மனசுல நல்ல எண்ணங்களை விதையாக போட்டு வச்சீனா வெற்றி தானாகவே மலர்ந்து விடுமேன் செல்வமே. உன் வீடு எப்போதுமே சிரிப்பின் சந்நிதியாக இருக்கட்டும். உன் வாழ்வின் இருளை அகற்றி உனக்கு ஒளியாக வெளிச்சமாக உன் அப்பன் murugan வந்துட்டேன். இனி எந்த பயமும் இல்லாம நீ நிறைவான வாழ்க்கையை நிம்மதியாக வாழ தயாராகு. உன் முயற்சிகள் எப்போதும் ஆசீர்வாத கதவுகளை உனக்கு திறந்து வைக்கும். அதாவது நீ எந்த வேலையை செஞ்சாலும் என்ன முயற்சியை செஞ்சாலும் இந்த முருகனே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான வெற்றியை தருவேன்னு சொல்றேன். நீ போகும் பாதையெல்லாம் உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில எதிர்பாராத சந்தோஷங்களை தரப்போகிறேன். எப்போதும் எதுக்காகவும் நீ கவலைப்படாத அளவுக்கு உனக்கான அனைத்தையும் சிறப்பாகவே நான் அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு என்ன வேண்டும்னாலும் அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய தகப்பனாக உன் அப்பன் murugan நான் தானே இருக்கேன். இனி எந்த குறையும் இல்லாம உன்னை நிறைவாக நிம்மதியாக நான் வாழ வைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றம் கிடைச்சு நீ வெற்றி பெற்று உயர்ந்து வாழப் போகிறாய். உன் வாழ்க்கைங்கிற போர்க்களத்துல உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டிய தகப்பனாக உன் அப்பன் murugan இருப்பேன். உன் மனசை மட்டும் நீ உறுதியா தைரியமா தெம்பா வச்சுக்கோ. இப்பொழுது நீண்டதாக இருக்கும் உன் வாழ்க்கை பயணத்தில் என் அருள் உனக்கு துணையாக இருக்கும். நீ செய்கிற ஒவ்வொரு சின்ன முயற்சிக்கும் நான் பெரும் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பேன். உன் கண்ணீரின் மூலமாக நான் உனக்குள்ள வலிமையாக இருப்பேன். உன் பாதையில் இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் விலக்கி வச்சு உனக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக நான் இருக்க போறேன். உன் வாழ்வில் இப்போது சூழ்ந்திருக்கும் இருளை விலக்கி உனக்கான சந்தோஷத்தை பரிபூரணமாக நான் கொடுப்பேன்.